Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சினா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குறப்ப நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மொதல் டிப்பு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை நான் கிட்டத்தட்ட வாங்கி இருபது நாள் கிட்ட ஆகுது. ஸோ எப்பவுமே வந்து எலுமிச்சை பழம்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் கவர் அப்படி இல்லைன்னா அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் சுற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நான் ஒரு பதினஞ்சு காய் கிட்ட வாங்கியிருந்தேன். ஸோ இருபது நாளுக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். பாருங்கள், இப்போ வரைக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அழகாக எலுமிச்சை பழம் இருபது நாள் என்ன ஒரு மாதம் மேலே கூட நல்லா சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் எலுமிச்சை பழம். வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போல்லாம் மழைக்காலம் குளிர்காலன்றனால மாவு வந்து சட்டுன்னு புளிச்சு கிடைக்காது. ஸோ எப்பவுமே நைட் டைமில் மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான அளவு, அதாவது மறுநாளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கொற்றால எடுத்துக்கங்க. இது மாதிரி ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக மாவு நல்ல அளவுக்கு புளிச்சு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மழைக்காலத்துக்கு குளிர்காலத்துக்கு சூப்பராக இந்த மாதிரி ட்ரை பண்ணி நம்ம மாவை புளிக்க வைக்கலாம். அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிசர்ஸ்லாம் வந்து ஷார்ப்னஸ் போயிடும். ஸோ இதை வந்து நம்ம வீட்டில் ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் வேஸ்ட்டாக வேணாம்னு தூக்கி போட வச்சுருப்போம்ல பழைய ஸ்க்ரப்பரு. ஸோ அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் அந்த ஸ்க்ரப்பரை கட் பண்ணினீங்க அப்படின்னா அந்த கத்திரிக்கோல் வந்து நல்ல ஷார்ப்பாகும். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ பேப்பரை கட் பண்ண பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ஷார்ப்பாக கட் பண்ணி கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி பென்சிலோட லெட், அதாவது நம்ம பிள்ளைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பென்சிலோட லெட்டு வந்து இந்த மாதிரி பாக்ஸில் தான் வரும். ஸோ அதை வந்து வேஸ்ட்டாக வந்து காலியானதுக்கப்புறம் தூக்கி போடாமல் நம்ம வீட்டில் ஒரு சில ஹிஜாப் பின்ஸ் ஆகட்டும், எல்லாம் வந்து மெயின் பார்த்திங்கன்னா துணி தைக்கக்கூடிய அந்த ஊசி இதெல்லாமே வந்து அழகாக அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். வேணும் போது நம்ம அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் பாருங்கள், வீட்டில் எப்பவுமே வந்து சாம்பார்லாம் வைக்கிறோன்னா நார்மலாக நம்ம பருப்பு எப்படி வேக போடுவோம் அந்த மாதிரி வேக போட்டுங்க. ஆனால் வந்து இந்த மூணு பொருளை மட்டும் சேர்த்துக்குங்க. என்ன பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நெய். இந்த மூணு பொருளும் சேர்த்து நம்ம சாம்பார் செய்யும்போது சாம்பார் வந்து கெட்டும் போகாது, நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை சாமான் பொருட்கள், கடுகு, சீரகம் இது எல்லாமே வந்து ஸ்பூன் வந்து டைரக்ட் போர்ஷனில் வைக்கிறது பதில் இந்த மாதிரி திருப்பி வச்சிங்க அப்படின்னா நம்ம எடுக்கும் போது வந்து கீழே வந்து சிந்தாது, அழகாக எடுத்துக்கலாம். எடுத்து போட்டதுக்கப்புறம் வந்து மறுபடியுமே கீழ் போர்ஷன், அதாவது பிடி போர்ஷன் இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு தேவைப்படும் போது அழகாக எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், இப்போ மழைக்காலம் குளிர்காலன்றனால நிறைய பெண்களுக்கு வந்து கால் பாதம் வலி, அதுக்கப்புறம் தலைவலி, நைட் டைமில் பார்த்திங்கன்னா தூக்கமின்மை இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெமிடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து நிம்மதியாக நைட் டைமில் தூங்கலாம். ஸோ அதுக்காக வெது வெதுப்பான தண்ணி, கை பொறுக்கிற சூடு இருக்கணும். ஸோ இப்போ இந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை இன்னும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி காலை வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா இதனால் எவ்வளோ பிரச்சனைகள் தீரும் தெரியுங்களா? தலைவலி, அதுக்கப்புறம் தூக்கமின்மை, ஒரு சிலருக்கு கால் பாதம்லாம் ரொம்ப வலி எடுக்கும். அந்தமாரி இருந்தாலும் சரி, மழைக்காலத்தில் வரக்கூடிய இந்த கால்கள்லாம் பார்த்திங்கன்னா சேத்து புண்ணு வரும், சரிங்களா? அந்த மாதிரி எல்லாம் புண்ணெல்லாம் வராமல் இருக்குது. அது இல்லாமல் பாதம் வெடிப்பு, இந்த பாதம் வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த தண்ணி நல்ல ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து மழை காலத்தில் வந்து புண்ணு மாதிரி வந்துடும், ரொம்ப வந்து நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, கால் பாதமே வந்து அந்த வெடிப்பு, ஏன்னா வந்து லேடிஸ்லாம் வந்து ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்கிறனால பாதம் வெடிப்பு, அதுக்கப்புறம் வந்து பாத வலி இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் டிஸ்பென்சர்லாம் வந்து, அதாவது சின்ன ஆயில் டிஸ்பென்சர்லாம் வந்து உள்ளுக்கு வந்து ப்ரெஷ்ஷு போட்டு க்ளீனிங் ப்ரெஷ் போட்டு வந்து கழுக முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி, கொஞ்சமாக அரிசி, அதுக்கப்புறம் வந்து டிஷ்வாஷ் லிக்விடு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி மட்டும் நிறைய சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து பாட்டில் வந்து நல்லா குலுக்கி எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளோட ஆயில் பிசு பிசுப்பாக இருக்கக்கூடிய இந்த பாட்டில் வந்து வெளி போர்ஷன் மட்டும் இல்லாமல் உள் போர்ஷனுமே நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், கொஞ்சமாக வந்து நான் ரேஷன் அரிசி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் டிஷ்வாஷ் லிக்விடு தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட் லைட்டாக அதை மட்டும் சேர்க்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஸோ நல்லா இந்த மாதிரி குலுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு அந்த அரிசி வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி வேலை செய்யும். சூப்பராக பாருங்கள் இங்கே எந்த அளவுக்கு இது. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு பாட்டிலில் கீழ் போர்ஷனில் இந்த இடத்துல வந்து கரையே போகாது. இப்போ வந்து கழுவாத பாட்டிலுக்கும் கழுவுன பாட்டிலுக்கும் நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காட்டுறேங்க பாருங்கள், எந்த அளவுக்கு கீழே படிஞ்சிருக்கு. ஸோ இந்த பாட்டில் படியில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷே போடாமல் அழகாக நம்ம அரிசியை வச்சு சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரெண்டு பாட்டிலுமே நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு எதுவுமே ஸ்க்ரப்பர்லாம் எதுவுமே தேவையில்லை. இதுக்கு வீட்டில் இருக்க இந்த அரிசியை வச்சு சூப்பராக நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி பூண்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக உரித்து வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸே இருக்காது. எப்பவுமே வந்து பூண்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக உரித்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம உரித்து வச்சுருக்க அந்த பூண்டில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் மட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அந்த சமயங்கள்லாம் எடுத்து அழகாக நம்ம அரைச்சிக்கலாம். பூண்டு வந்து உரித்து வைக்கணும் அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்ததுக்கப்புறம் வந்து லைட்டாக இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்குங்க, அவ்வளோதான். இந்த பாக்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வேணும்னும் போது நம்ம அழகாக எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மழைக்காலத்துலலாம் வந்து ஒரு மாதிரி நம்ம கிச்சன் ரூமில் கபோர்ட்ஸ்லாம் வந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருக்கும். நம்ம அந்த உள்ளே வச்சுருக்கக்கூடிய மல்லிகை சாமான் பொருட்கள்லாம் வந்து ஸோ அந்த க்ளோஸில் இருக்கனால அந்த ஈரப்பதமும் இருக்கிறனால ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே வந்து மழைக்காலம் குளிர்காலத்தில் இந்த மாதிரி, ஏன்னா வந்து இன்றைக்கி டானிக் பாட்டிலோட மூடி தான் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி மூடி தான் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் வைக்காதீங்க, வச்சிங்கன்னா வந்து பறந்துடும். இந்த மாதிரி குட்டி மூடியில் இருக்கும்போது உள்ளுக்கு வந்து அடங்கி அப்படியே இருக்கும். ஸோ இதில் என்ன பொருள் போட்டிருக்கேன்னா பட்டை, பட்டையோட தூள் தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கபோர்டுக்குள்ளே வைக்கும்போது நல்லா ஒவ்வொரு முறையும் திறக்கும் போது வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்ம பார்க்கலாம்.
அடுத்து ஃப்ரிட்ஜியை வந்து நம்ம எப்படி வந்து வாசனை இல்லாமல் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து கபோர்டை பார்த்தோம். இப்போ ஃப்ரிட்ஜி வந்து ஒவ்வொரு முறை திறக்கும் போதும் பேட் ஸ்மெல் எதுவுமே வராமல் இருக்க கொஞ்சமாக இது கூட வந்து பேக்கிங் சோடா, அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து வெனிலா எசன்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா ஸோ எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து வெங்காயம்லாம் வாங்கணும் அப்படின்னா வெங்காயத்தை அப்படியே வந்து பேஸ்கெட்டில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணுறத விட வாங்கிட்டு வந்ததுமே அது மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தோல்ஸ்லாம் வந்து உதிரி உதிரியாக உதிரியும்ல, ஸோ அது எல்லாமே தனியாக எடுத்துகிட்டு நல்லா இதை வெங்காயத்தை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ண நான் சொல்கிறேன். ஸோ எப்பொழுதுமே வந்து வாங்கிட்டு வந்துமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து நடுவில் இந்த மாதிரி ரெட்டை ரெட்டையாக இருக்கும்ல, அதெல்லாமே நல்லா வந்து பிரித்து விட்டுறணும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ரெட்டை ரெட்டையாக இருக்கும்போது அதுக்குள்ளே ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வெங்காயம் வந்து பழுத்து போய் ரொம்ப அழுகிய நிலைமையில ஆயிரும். எப்பொழுதுமே வந்து வெங்காயம்லாம் முளைச்சி அதேமாரி வந்து க்ளீன் பண்ணும்போது முளைச்ச வெங்காயம்லாம் இருந்துச்சுன்னா தனியாக எடுத்துருங்க. ஏன்னா டக்குன்னு அடுத்த வெங்காயமே வந்து டக்குன்னு நம்மளுக்கு முளைச்சி வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான். லைட்டாக வந்து வெயிலில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்திங்கனாவே சூப்பராக வந்து நம்மளோட வெங்காயம் வந்து ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய தக்காளியை வந்து எப்படி ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும்னு சொல்கிறேன். எப்பவுமே வாங்கிட்டு வரீங்கன்னா பழுத்த தக்காளி, அழுகுன தக்காளி இது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போது நம்ம எப்பவுமே வந்து பேஸ்கெட் வைக்கும்போது ஒரு சில டைமில் வந்து நல்ல தக்காளி எடுத்து சமைச்சிருவோம். அழுகுன தக்காளி அப்படியே இருந்துட்டு நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். அந்தமாரி இல்லாமல் எப்பவுமே வாங்கிட்டு வரீங்கன்னா கொஞ்சம் உடஞ்ச தக்காளிலாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா இருக்க தக்காளியை என்ன பண்ணணும் அப்படின்னா காம்பு பகுதியில் லைட்டாக வந்து எண்ணெயை வந்து தடவுனதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சிடணும். ஸோ எப்பவுமே வந்து பழுத்த தக்காளியில் இருந்தால் ஃபஸ்ட்டு எடுத்து யூஸ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குறப்ப நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.